ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகங்கைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
வேணாம் அண்ணன் வேணாம்.
அண்ணன் பார்க்க போகிறேன்.
அண்ணன் வேணாம்னா சொல்லக்கூடாதும்மா.
அக்கா அக்கா வேணும்.
அக்கா வேணுமா? சரிப்பா.
வா வருவா.
அண்ணே அப்பாவையும் உன்னையும் ரொம்ப தேடுறான் யா அருள் நம்மளெல்லாம்.
நேற்று
இங்க பாரு, நம்ம போய் அண்ணனோட விளாடுவோம் சரியா?
நம்ம போயிருப்போம்மா.
என்னையா
சரி, நம்ம வந்து இப்போ மகிழனை பார்க்கறது தான் போகிறோம். ஆல்ரெடி அக்கா மச்சான் சேனலை வந்து வீடியோ போட்டுட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை. இப்போ தம்பிக்கு வந்து கா காலில் வந்து ப்ரோன் போன் வந்து கிராக் ஆகிருக்கு. ஸோ அது எக்ஸ்ரே வந்து இன்னும் காட்டல அக்கா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி கிளியராக தெரியும். ஸோ நம்ம இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம்.
அவன் தேடுறான் மகி வந்து ஆள் இருக்கணும்.
அவன் வந்து மகியை சுற்றி இப்போ ஆள் இருக்கணும். ஏன்னா
நான் வேற ரெண்டு நாள் இருந்தோம். ரெண்டு நாள் இருந்துட்டு சுமதி அக்கா ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு உடனே மொய்யை போட்டு போவோன்னு பார்த்தா நமக்கு அடிபட்டிருக்கு. அதனால நேற்று வீடியோலேயே பார்த்துருப்பேன் முந்தா நேற்று வீடியோ.
நாங்களுமே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போவோம், திரும்பி போவோம் அந்த மாதிரி ஒரு மைண்ட்.
சரி போன்னு தான் பிளான் வச்சிருந்தோம். அப்புறம் பார்த்தா நான் வந்ததுக்கு ரொம்ப தேடி அழுதுருக்கான்.
நேற்று வந்து
லட்ச காணோம் லட்சம்.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அடிபட்டு இவங்களுக்கு அடிபட்டது எல்லாமே வச்சு எங்களுக்கு ஒரு இதாகவே இருக்கு, கஷ்டமா இருக்கு.
ஆ ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்கு. சரி அதனாலதான் இப்ப சிவ இப்ப தம்பியை கூப்பிட்டு போனா கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பான்னு சொல்லிட்டு தான் தர்சனை கூட்டிட்டு இப்ப நம்ம சிவகங்கை போயிட்டு இருக்கோம்.
அவனை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலா மதுரையை தாண்டி வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல சிவகங்கை போயிடுவோம்.
மதுரை தாண்டியாச்சு, சிவகங்கை வந்துடும்.
அவன் என்னை பார்த்தோன்னே கண்டிப்பா சந்தோஷப்படுவான். ஏன்னா நேற்று ரெண்டு நாள் நேற்று நைட்டு கூட வீடியோ கால லட்சி எப்போ வருவ,
நல்லா பேசிட்டு இருந்தேன் என்கிட்ட, அடிபட்டுருச்சியா ஐயோ அப்படிலாம் சொன்ன.
எனக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு. ஐயோ அப்படின்னா எனக்கு அழுகையே வந்துருச்சு.
காதுல காது கேட்கல அப்படின்னு சொன்னா, ஹெட்ஃபோன் போட்டுக்கோ சரியாயிரும் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தான்.
அது ஆள் இருந்தா கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பானு தோணுது.
ஆமா,
ஆள் இல்லாம இருந்தாதான் கொஞ்சம் அவனே
அது மட்டும் இல்லாம சிண்டுமே இப்ப கா காலேஜுக்கு போயிட்டான் அப்படின்னா தம்பியை தூக்க வைக்கிறது கஷ்டம்.
காலேஜ் கொஞ்சம் கஷ்டம்.
அதனால இவங்க நாங்க கொஞ்சம்
அண்ணியா தூக்குவாங்க, இருந்தாலும் ஏதாவது திட்டிக்கணும் தூக்கணும்.
இருந்தாலும் பெத்த தாய் வந்து பிள்ளை அழுதானா கொஞ்சம் பதறுவாங்கங்கிற போது நம்மளுக்கெல்லாம் அந்த மனப்பக்குவம் கிடையாதுங்க பிள்ளைய இந்த மாதிரி தூக்க வைக்க. சரி, அவங்க கொஞ்சம் பக்கத்துல இருந்தா ஒத்தாசையா இருக்கும்ன்ட்டு தான் நம்ம போறோம்
சரி போயிட்டு ஒரு ஒரு வாரம் அண்ணனோடையும் அண்ணன் வீட்டில் போய் ஒரு வாரம் இருப்போம் அப்படின்னு தான் தர்சனை கூட்டிட்டு உடனே வந்துட்டோம்.
போறோம்
நேற்று நைட்டு தான் வந்தேன். ஒரு பதினோரு பத்து ஒரு அஞ்சு மணி ஏழு மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏழு மணிக்கு வந்தோம்.
ஆமாம், அவன் பத்து மணிக்கு கால் பண்ணான். வீடியோ கால் வந்து பத்து மணிக்கு பண்ணான்.
ஆமா,
அவனை பேசிட்டு இருந்தோம். நைட்டே போமான்னு கூட கேட்டேன் அருள்கிட்ட. அப்புறம் இல்லைடா நம்ம காலையில போவோம், நைட்டு இப்பதான் வந்தோம்.
ஏற்கனவே நேரம் சரியில்லை.
ஏற்கனவே நான் இப்போ அப்பதான் வந்திருந்தோம். ஒரு அஞ்சு மணிக்கு தான் என்னமோ தான் வந்திருந்தோமா. சரி திருப்பி போனால் தூக்கம் கேட்க வந்துருண்டா, தூங்கு காலைல எழுந்துச்சு போன்னு சொல்லிட்டு காலைல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு.
நான் அக்காட்டையுமே அக்கா ரெண்டு நாள் கழிச்சு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆனால் முடியல, அவனை விட்டுட்டு வந்தது ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆமா, ஸோ தம்பி கத்திக்கிட்டே இருக்கான், அதனால கொஞ்சம் இதா இருக்கும். ஓகே, நான் ஓகே இப்போ நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எங்க போறோம் தர்ஷா?
அக்கா போனவா
அக்கா பக்கம் இல்லை, அண்ணா மகி அண்ணா.
அக்கா இல்லை அண்ணனை பார்க்க போறோம்.
ஸோ
மகி வேளாயும்
ஆ விளையாடுவோம்.
மையோட விளையாட.
ஓகே, மகிழனை பார்க்க தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
அக்களை கூலி பேட்டா
அக்கா ஊருக்கு போயிட்டா, ஸ்கூலுக்கு போயிட்டா அக்கா. சரி, வேற
அக்கா நானே
அப்படின்னா
அக்கா நாடே நாடே
நடந்து நடந்து அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டாளாம்.
திருநெல்வேலி விலாக் பார்த்துருப்பீங்க.
நேற்று பார்த்துருப்பீங்க திருநெல்வேலி vlog வந்து நேற்று
ஸோ அதில் அண்ணி சேனலை வந்து ராமியோ சேனலை வந்து முந்தானத்து பார்த்துருப்பீங்க. டூ டேஸாக வந்து தம்பி அடிபட்ட அன்னைக்கு வந்து திருநெல்வேலியில் தான் இருந்தோம். காலையில் தம்பி கரெக்டாக காலைல பத்து மணிக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி ஆட்டோலேருந்து கீழே விழுந்துட்டான். அண்ணனுக்கு வந்துச்சு, அன்னைக்கும் அண்ணனுக்கும் யாருக்கும் வந்துச்சு, இந்த மாதிரி விழுந்துட்டான் அப்படின்னாங்க. டக்குன்னு என்ன பண்ணோம், கோயில் அந்த கோயில் வெளியில தான், அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுனால நாங்கள் கோயிலுக்கு வெளியில தான் நின்றுட்டு இருந்தோம்.
போவே இல்லை நாங்க.
வ வழியில
சத்த சவுண்டு தர்சா அமைதியா ஷோ.
சத்தம் போடாத தர்சா, இரு தர்சா, அமைதியார். தம்பிக்கு இந்த மாதிரி நடந்துச்சுா, கீழே விழுந்துட்டான் அப்படின்னு ஃபோன் வந்துச்சு.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கால் பிசங்கிருச்சு அந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு.
பிசைஞ்சிருச்சு அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
ஆ
டக்குன்னு என்ன பண்ணோம், சரி நம்ம கிளம்புவோம்னு சொல்லிட்டு மச்சான்ட்ட சொல் மச்சான்ட்ட சொல்லலை, மச்சான் தான் கோயிலில் பால் குடிக்கிறனால நாங்கள் எதுவும் சொல்லலை.
அவன் தம்பிகிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அவங்க தம்பிகிட்ட, அவர் பேர் லக்ஷ்மணன் தான், அவங்களும் கரெக்டாக பிறந்தவங்க தான், அவங்கள்ட்ட சொல்லிட்டு உடனே கிளம்பி என்ன பண்ணோம், திருநெல்வேலிலேருந்து நானும் அண்ணே எல் அண்ணி நார்லு எல்லாருமே என்ன பண்ணோம், நான் அங்கேருந்து நேராக சிவகங்கை வந்துட்டோம். நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அண்ணே வந்து வீட்டில் வந்து அண்ணே வந்து தம்பியை கூட்டு வரேன்டா அப்படின்னு சொன்னான். வீட்டுக்கு கூட்டு வந்த பிறகு தான் தெரியுது தம்பிக்கு இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்குது. எங்களுக்கு வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியும்.
நாங்க என்ன நினைச்சோம்னா, எனக்கு வந்து அக்கா வந்து கிராக் ரெண்டு இடத்துல கிராக் ஆயிருக்கணும்னே நான் என்ன நினைச்சேன்னா, இந்த செதை தான் அந்த மாதிரி பிறண்டுருச்சு அந்த.
பிறண்டிருக்கு. ஏன்னா எப்போதுமே விளையாடுறவன் அங்கே இங்கேயும் விளையாடுவான், குதிப்பான், கட்டில
ஆ ஆனா இந்த மாதிரி அடி என்னைக்குமே பட்டது கிடையாது.
இந்த ஆடு நல்லா விளையாடுவான்.
பயங்கரமா விளையாடுவான். இந்த இவன்ட்டெல்லாம் ஜல்லிக்கட்டு விளையாடுறேன்னு சொல்லி அங்க இங்கேன்னு உழுவ.
மேலே விழுவாங்க, கீழே விழுவான், மாற்றி மாற்றி விழுவான்.
ஆ
இந்த மாதிரி இயல்பாக விளையாடுறது தானேன்னு சொல்லிட்டு நாங்களும் சரி சும்மா அடிபட்டிருக்கோம் லைட்டாக, அது ரொம்ப அவனுக்கு வலி பெயினாக இருக்கும் போலக்கு நாங்கள் நினச்சோம்.
ம்
வந்து வீட்டுக்கு அண்ணன் கூட்டிகிட்டு வந்து, அண்ணன் வந்து என்கிட்ட சொல்லலை, ஆனால் அவனுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே வந்து சிண்ட அனுப்பிச்சிருக்கான்.
கட்டு அமிச்சாச்சு. எங்க கிட்ட அந்த அளவுக்கு தெளிவா சொல்லல.
நாங்கள் ட்ராவல் இருந்தனால சொல்ல, அண்ணன் கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு இருந்தனால நான் பின்னாடியே அவன் பக்கத்துலேயே தான் போயிட்டு இருந்தோம், கொஞ்சம் பின்னாடி தள்ளி போய்க்கின்னு. அவன் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தா தொடையிலேருந்து கால் வரைக்கும் பாதம் அந்த ஃபுல்லாக கட்டு போட்டிருந்தாங்க.
காலு காலையில ஒரு சைடு காலே தெரியாத அளவுக்கு கட்டு போட்டு வச்சிருக்காங்க.
என்னன்னு பார்த்தா ஸ்கேனை பார்த்தோன்னு தான் தெரியுது இவ்வளோ பெரிய அடி பட்டிருக்கு அப்படின்னு. அது ஸ்கேனை பார்த்தா அதில் ரெண்டு பிட்டு அப்படியே லேசாக கிராக்கு ரெண்டு சைடு கட்டு போட்டுட்டு வரும்போது என்னைய பார்த்தோன்னே ஒரு அழுக அழுதான் பார்க்கணும்.
கிராக் ஆயிடுச்சிருக்கு. சோ
நான் செத்துட்டேங்க உண்மையிலேயே. என்னடா இப்படி இருக்கு, இப்படி நடக்குது தம்பிக்கு, நமக்கு நடந்தா கூட எனக்கெல்லாம் நடந்தா சத்தியமே ஏற்று நான் மாட்டு சேவனின்னு இருந்துருவேன், ஒன்றுமே தெரியாது. பிள்ளைக்கு அவன் விளாட்ற பிள்ளைக்கு போய் இப்படி நடக்குதுன்னா அது எப்படி சொல்லணும்னு அது ஏற்றுக்கவே முடியல. அவ அழுது என்னை பார்த்தோன்னே அழுகிறான். அது வரைக்கும் காரில் அமைதியாக வந்தவன் லெச்ச அவன் லெச்சுன்னு தான் சொல்லுவான். லெச்ச என்னை பார்க்குறான், பார்த்தோன்னு அழுதுட்டான்.
அழுதுட்டான். அது
காலை பார்த்தா அவன் காலை என்னால முடியல, தூக்கம் வேற,
நான் பார்த்ததும் கேட்ட ஒரே வார்த்தை, என்னக்கா எதுக்குக்கா இவ்வளோ பெரிய கெட்டுன்னு தான் நான் கேட்டேன். ஏ அது அதுக்கப்புறம் அந்த ஸ்கேன் Report எடுத்து சிண்டு காட்டினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கிராக்
No.
கிராக் விழுந்திருக்கு, உடனே கால் லைட்டாக டேமேஜில் இருக்குது எலும்பு அப்படிங்கிறதே அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும்.
ஆயிருக்குங்கிறது.
அப்புறம் அவனை தூக்கிட்டு போய்
ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க நாங்கள் வந்து அங்கே போகல, அங்கே இருக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் மேபி. ஏன்னா நாங்கள் ஃபங்க்ஷன் நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனதே எங்களுக்கு வந்து பிள்ளைய அழ வச்சுட்டு நாங்கள் போனது தான் எங்களுக்கு தப்புன்னு எனக்கு தோணுது. ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் போனோம், நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில் வந்து இது பண்ணி எனக்கு போகும்போது அவனை பார்க்கவே முடியல. எனக்கு என்ன நம்ம நின்று அழுதுட்டோன்னா அக்கா கஷ்டப்படும். அக்காவே ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. நம்மளும் நின்று அழுதுட்டு இவனும் நின்று அழுதுட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
Hey, yeah.
எங்களோட பிளான் என்னவா இருந்துச்சுன்னா வந்து ரெண்டு நாள் க ரெண்டு நாள் கழிச்சு வந்து தர்ஷனை கூட்டிட்டு போகணுன்னு தான் நாங்கள் பிளான் வச்சுருந்தோம். ஆனால் எல்லாம் எங்களுக்கு ராஜபாளையத்துலலாம் அக்கா அந்த என்னன்னா அரவிந்த் அரவிந்த் சீனு அக்கா அந்த அக்காலாம் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட சொன்னாங்க, லெச்சு அப்பா வரலையான்னு கேட்குறான், உங்களை தான் கேட்குறான்.
அரவிந்த் பஷீர் நாங்கள் பிளான் போட்டது வந்து இந்த பிளான் எனக்கு அடிப்பட்ட பிளான்னா வந்து இதெல்லாம் தெரில எப்படி நடக்குதுன்னே எனக்கும் ஒன்றும் புரியல.
இதே இல்லை அமைதியாடா தங்கம்
அன்னைக்கு அந்த டயத்தில் வந்து அங்கே நடந்துட்டு அந்த இதோட வந்து மொய்யை போட்டு அரை மணி நேரம் கூட இல்லை, பதினொன்றரைக்கு வந்தோம், பன்னெண்டு மணிக்கு எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். அது ஏன் வந்தோம், எதுக்குடா வந்தோங்கிற மாதிரிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆல்ரெடியாக அங்கே அவனை விட்டுட்டு வந்ததே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருந்துச்சு. தம்பியை விட்டுட்டு வந்துட்டோம், இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போயிட்டு அங்கே போய் இது பண்ணணுமான்னு கூட தோணுச்சு.
தோணுச்சு.
சரி நம்ம மொய்யை மட்டும் போட்டு போவோம். நாங்கள் வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே போய் உள்ளே போனோம், வெளியில் வந்து நின்னோம், அடிபட்டுருச்சு, அவ்வளோதான்.
அப்படியே கிளம்பிட்டோம்.
சாப்பிட்டுட்டு ஏன்னா மயக்கம் வந்துக்கிட்டே இருந்துச்சு எனக்கு, அந்த அதிர்வில் வந்து மயக்கம் வந்துட்டே இருந்தனால சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு போனால் கொஞ்சம் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் கொஞ்சம் சாப்பிட்டேன். கொஞ்சம் தான் சாப்பிட முடிஞ்சு, ஏன்னா காது வலி ரொம்ப வலி, ஒரு ரத்தம் வேற மூக்கில் வந்து இந்த இடத்துல ரத்தம் ரொம்ப வந்துச்சா. அதனால என்ன பண்ணோம், வெயிட் பண்ணோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோம், நின்னோம்.
ஏன்னா அவசர அவசரம் இந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு தடங்கு ஆஹ் எடுத்தோம் வேண்டாம்,
இப்போ பதட்டத்தோட வண்டி எடுத்தோம் அப்படின்னா கிருகிருன்னு வந்துருச்சு. ஆல்ரெடி மயக்கம் மயக்கம் வந்து கீழே முட்டி போட்டேன் தரையிலேயே. அப்புறம் தண்ணி எல்லாம் பக்கத்துல இருக்கிற ஒரு பத்து பேர் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து தண்ணி கொடுத்தனால கொஞ்சம் வந்து காமன் ஆனேன். ஆனால் அந்த வலி வந்து முடியலை. அங்கே பெரு வலியை ஏற்றுக்கிட்டு இங்கிட்டு வந்தா இங்கிட்டு ஒரு வலி நல்லவே இல்லை. தர்சன் அந்த டயத்துல என்னமோ அதுல ஏதோ தர்சன் கூட்டிட்டு வரல.
கூட்டு வரல.
தர்சன் என் ம- என் ஷோல்டர் இங்கே தானே இருப்பான், எப்போதான் அவன் தலை தான் இங்கே இருக்கும் எப்போதுமே. தூக்கி வச்சிருக்கும் போது நான் தான் வச்சிருப்பேன் ஃபங்க்ஷன்ல எல்லாத்துலயுமே.
அது அவனை கூட்டிட்டு போகாதது நல்லதுன்னு தோணுது. இன்னொன்னு என்னன்னா
நல்லதுன்னு தோணுச்சு. சப் அது நீ சொல்றது ஒண்ணுதான்.
ம்
தர்சன் இப்போ அவன் இருந்தா கொஞ்சம் தள்ளி போய் நின்றுருப்பான். ஆனால் ஆல்ரெடி நாங்கள் தள்ளி தான் போய் நின்று இருந்தோம்.
அதுவும் அது வரணுங்கிற
தற்சா அந்த நேரத்துல அந்த வெடியை அவன் வாங்கியிருந்தானா அவனுடைய நிலைமையை நான் யோசிக்கவே முடியல. நான் அதை நினைச்சா கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம்.
ரெண்டு பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி இதா இருந்துச்சுன்னா
ரொம்ப எப்படி சொல்றது, என்னாலேயும் இந்த வலி தாங்க முடியாது. இந்த ரெண்டு நாள் ஆச்சு இதோட இந்த வரைக்கும் இந்த காது வந்து கம்மியாக தான் கேட்குது. சரி, இது நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம ஒன்றும் இது போய் தொலை இது விட்டுறா நம்ம விட்டாச்சு, காமனோட வச்சு. ஆனால் அந்த பிள்ளைய நம்ம நினைக்கும் போது, மயிலை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவனை நம்ம தூக்கு, அவன் தூக்குறவனே கிடையாது. நாங்க அவன் பாட்டுக்கு வருவான் போவான் எல்லாம் பண்ணுவான். நான் தூக்குனா கூட அழுவான். இன்னைக்கு நான் நானும் ராமனும் சேர்ந்து தூங்கி போய் வைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
அவனை தூக்கும் போது என்னடா பிள்ளை இப்படி இருக்கானே, எதுக்குடா இப்படி இருக்கானே எனக்கு புரியல, அந்த மாதிரி இருக்கு. அவனை கையை அவனை கையை தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அழுவான். நேற்று சிண்டு தூக்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி அழுதுட்டான். டேய் நீ என்னடா இப்படி தூக்குற சிண்டு, நான் அவனை திட்டிட்டு இருந்தேன். அவன் அடி அவனை அடி அப்படிங்கிறான். நேற்று நான் ஊருக்கு போயிட்டு வரேன்டா மகி அப்படிங்கிறேன், மூஞ்ச தூக்கிக்கிட்டான், திருப்பிக்கிட்டான். வலி தாங்க முடியல என்னால. அவனை பார்க்கும் போது காலு கட்டு போட்டுட்டு இருக்கும் போது பார்க்கவே முடியல அவனை. ஏன்னா பிள்ளைக்கு வந்து இப்படி நடக்குது, அதுவும் சின்ன காயமா இருந்தா கூட தெரியாது போல இருக்கு,
அம்மா அப்பா ஆளு.
ம்.
சின்ன காயமா இருந்தா கூட தெரியாது போல இருக்கு.
அம்மா அப்பா ஆளு.
ம்.
பெரிய அவனுக்கு இந்த அளவுக்குலாம் காயப்பட்டு நாங்க பிள்ளைகளுக்கு காயப்பட்டு நாங்க இது வரைக்கும் பார்த்தது எந்த பிள்ளையும் சரி.
ஒண்ணும் இல்ல.
என் பையனா என் பையன் கூட ஏன்னா கேட்டுல அடிபட்டுரும், ஆனா பெரிய அளவுக்கு வரல.
ம்.
அடுத்து வயசுனாலும் சரி யாரா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு இந்த அளவுக்கு பெரிய அடி நாங்க பார்த்ததில்ல.
பார்த்ததே இல்ல. அம்மா.
ஆனா மயிலனை அவனை என்னால சொல்ல முடியல, மயிலனை அடிபட்டு வந்து கிடக்கும் போது வீட்டுல வந்து படுத்துருக்கும் போது அவன் வெளியில போக முடியாமையும் வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாமையும் அழுகும் போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா புள்ள ஓடி நான் வீட்லயே இருக்க மாட்டான் அவன். எனக்கு தெரிஞ்ச வீட்டுல இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி ஓடி திரியிறமே. நான் வந்து என்னோட விளாண்டுக்கிட்டு இருப்பான், இவனோட விளாண்டுக்கிட்டு இருப்பான். போட்டோ கூட இப்போ ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ரெண்டு நாலு பேர் போட்டோ காலையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். அந்த போட்டோ நைட்டு உட்காந்து அந்த போட்டோ பார்த்து வேற மூக்குல வேற அடிபட்டு இருக்கு. எதுக்கு இப்படி நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்களுக்கு கஷ்டம் வந்தா கூட நம்ம ஏத்துக்கலாம். அதே காலடி எனக்கு பட்டா கூட, இப்ப எனக்கோ அருளுக்கோ பட்டா கூட வாங்கிட்டு கூட கட்டை போட்டு கூட அமைதியா இருந்துடலாம்.
நம்ம இருந்துக்க வேண்டியதுதான்.
பாத்ரூம் கூட்டு போறதுக்கு ரெண்டு தடவை கூட்டு போனா வரலன்னு சொல்றான், தூக்கிட்டு போய் அழுகுறான் திருப்பி, அப்பா வலிக்குது வலிக்குதுப்பா வலிக்குதுப்பான்னு சொல்லும் போது ரொம்ப நம்ம என்னடா இது நம்ம அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
ம்.
கூட்டிட்டு போயிருக்கலாம்னு தோணும், பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு போகாம கூட்டிட்டு போயிருக்கலாம்னு தோணும். அது நேரம் அப்படி இருக்கு. எப்போதுமே கூட்டிட்டு வரவே அன்னைக்கு நான் எல்லாருமே ஒன்னா போகும்போது கூட்டிட்டு வராம விட்டுட்டான் அண்ணே. ஸ்கூல் லீவு
நாங்க வந்து கூட்டிட்டு போகாதது நல்லதுன்னு தோணுச்சு. அங்க பார்த்தா கூட்டிட்டு போயிருக்கலாமோன்னு தோணுது.
ஒரு இது இப்படி நடக்குது, ஒரு இது இங்கிட்டு நடக்குது. எனக்கு நடக்கிறதுலாம் எனக்கு தெரியல, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. போய் சும்மா போய் நிக்கிறேன் வெளியில, எல்லாரும் வெளியில போய் நிக்கிறாங்க, நம்ம மட்டும் உள்ள உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா யூடியூபரும் வந்து வெளியில தட்டு எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு வெளியில போய் நின்னாங்க. அவங்க நிறைய பேர் தட்டு எடுத்தாங்க. பாலனா தட்டு எடுக்கிறனால எல்லாருமே தட்டு எடுக்க போயிட்டாங்க. சரி நம்ம வெடியை கொடுத்துட்டு பாலனை வெடியை கொடுத்துட்டு வாயான்னு சொல்லிட்டு நான் வெடியை கொடுத்துட்டு வந்துக்கிட்டு நிக்கிறேன். பார்த்தா அந்த வெடியை கொடுத்து நான் கொடுத்த வெடிதான் எனக்கு வினையா இருக்கு.
அது அவனுக்கு நடந்துட்டு எனக்கு நடக்கும்போது நம்மளை சுத்தி இருக்கிறவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, ஏதோ உங்களுக்கு இது இருக்கு, பிரச்சனை இருக்கு, அதான் உங்களுக்கு மாத்தி மாத்தி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நான் அதை யோசிக்கும் போது தர்சன் அந்த இடத்துல கூட்டி போய் வச்சிருந்தேன்னா அவன் மேல வெடி விழுந்துருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்?
எல்லாரும் சொன்னது இன்னைக்கு ராஜபாளையத்துல இருந்து அந்த சீனு அக்காலாம் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னது வந்து த கரெக்டா தர்ஷனை நல்ல வேளை கூட்டிட்டு வரல நீங்க, தர்ஷனை தூக்கி வச்சிருக்கிற சைடு தானே அவன் அந்த கையிலே தானே இருப்பான், அந்த வார்த்தை தான் சொன்னாங்க.
இங்கேயே இருப்பான், இந்த கைக்கு வரவே மாட்டான். தர்சன் வந்து இந்த கைக்கு வர மாட்டான்.
பெனா பெனாசஸும் ஃபோன் பண்ணாங்க இன்னைக்கு. இன்னைக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சாங்க. சுமதி அக்காவும் ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி விசாரிச்சாங்க. நான் இங்க இருந்து கிளம்பும் போதே யோகா அக்கா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அடிபடி இந்த மாதிரி ஆயிடுச்சுக்கான்னு சொல்லி வீடியோலாம் எடுத்து அமிச்சேன். அதுக்கப்புறம் அத்தைக்கு நியூஸ் தெரிஞ்சிச்சு. உடனே அத்தை ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே கேட்டாங்க என்னாச்சு அப்படின்ட்டு. அப்புறம் மஞ்சு ஃபோன் பண்ணிட்டாங்க, காளி சன்னை எல்லாரும் அடைக்க ஃபோன் பண்ணிட்டாங்க.
இல்ல அவனுக்கு நடந்துட்டு எனக்கு நடந்தா கூட சரி ரைட்டு, எனக்கு வந்து ப எனக்கு வந்து ரொம்ப அடிபட்டிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க.
ஆஹ் அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு மாதிரி நடக்கவும் ரொம்ப
அவங்க வந்து நினைச்சது வந்து ரொம்ப நினைச்சிட்டாங்க. வீட்டுல நம்ம லைட்டா தான் பட்டுச்சு. இன்னமும் இந்த காது வந்து ரொம்ப கேட்க மாட்டேங்குது.
கேட்கல அவங்களுக்கு.
நீங்க இப்ப நம்ம பேசணும், அருள் பேசணும், இந்த காதுல ரொம்ப அதிகமா கேட்கற மாதிரி இருக்கு.